போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய நாள் ஏற்படக்கூடிய குருவினுடைய அதிசாரம் அப்படின்னு சொல்றோம். இந்த குருவினுடைய அதிசார பலன் எப்படி இருக்கு ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியா பேசிட்டு வரோம். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அதிசாரமா வரார். கடகத்துல குரு பகவான் உச்சமாகிறார். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய அதிசாரம் எப்படி இருக்கு அதை பார்ப்போமே. சரி, இது வரைக்கும் சிம்ம ராசிக்கு பதினொன்னுல குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்தார். லாபத்தில் இருந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானத்துக்கு வரார் இல்லையா? ஏற்கனவே அஷ்டமச்சனி வேற நடந்துட்டு இருக்கு. நிறைய பேருக்கு கொஞ்சம் குழப்பமாயிடும். அஷ்டம சனியும் இருக்குது, குருவும் பன்னெண்டுக்கு வந்துட்டாரு, இன்னும் சிரமமா இருக்குமா அப்படின்னா சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய ராசிகள்ல சிம்ம ராசியும் ஒன்று. இல்லைன்னு சொல்லல, இது மிகையும் அல்ல, உண்மைதான். சரி, இருந்தாலும் அஷ்டம சனி கண்டு பயந்துக்க வேண்டாம். ஏன்னா குருவினுடைய பார்வை அந்த எட்டாம் வீட்டுல சனி சனி இருக்கக்கூடிய இடத்துல குருவினுடைய பார்வை கிடைச்சிருது. எப்பொழுதும் குரு பார்க்கக்கூடிய இடம் ரொம்ப விசேஷம். இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துல ரொம்ப பலன்களை அபிவிருத்தி பண்ணி கொடுப்பார். அந்த வகையில் அஷ்டம சனியினுடைய பாதிப்பு ஓரளவுக்கு இந்த அதிசாரத்துல குறையும். பன்னெண்டாம் வீடுன்னு சொன்னோம்னே விரயங்களை தானே குறிப்பிடுது. நிறைய பொருள் செலவுகள் எல்லாம் நடக்குது. பொருள் செலவுகள் எல்லாம் நடக்கும். பொருள் செலவுகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை தான் பன்னெண்டுல குரு வரக்கூடிய காலம். அது உச்சமாயிருக்குதே. ஐந்து குறிவன் போய் பன்னெண்டுல இருக்கிறாரே. புத்திரர் வழியிலே செலவு, குழந்தைங்க வழியில கொஞ்சம் செலவுகள் எல்லாம் நடக்கக்கூடிய காலம். அவர்களுடைய கல்விக்காக செலவு, அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கான செலவுகள் எல்லாம் கொஞ்சம் நடக்குது, உண்மைதான். இருந்தாலும் அந்த செலவுகள் எல்லாம் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. குழந்தைங்களுக்கு ஒரு சேமிப்பு பண்ணலாம். குழந்தைங்களை உயர்கல்விக்கு உண்டான தொழில்நுட்பமான விஷயங்கள் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அவர்களுடைய வளர்ச்சிக்கு உண்டான சேமிப்புக்கு உண்டான காலமா எடுத்துக்கலாம். விரயங்கள் நடந்தா இடத்துல ஏதாவது முதலீடு செய்யலாம். இப்படி சுப விரயங்களாக மாற்றக்கூடிய சூழ்நிலை. எப்பொழுதுமே ஜோதிஷம் ஒரு விஷயத்தை சொல்லுதுன்னா இதுல இருந்து எப்படி ஒரு நேர்மறையான விஷயத்தை உருவாக்கிக்கலாங்கிறதுக்கு உண்டான முன்கூட்டி அறிவித்தல் தான் ஜோதிடத்தினுடைய மிகப்பெரிய பலமே. அப்ப பன்னெண்டுல விரயத்துல இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இடம் இடம் சார்ந்த விஷயத்துல ஒரு யோகத்தை ஏற்படுத்துது, நிம்மதி உருவாகுது முதல்ல. ஏன்னா சனி பகவான குரு பார்க்கிறார். அவருடைய பெரிய தாக்கத்தை இந்த குருவினுடைய பார்வை கொஞ்சம் குறைச்சிரும். தாயாருடைய ஆரோக்கியம் சீர்படும். தாயாருக்காக தாயார் வழியில அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. ஏன்னா குருவினுடைய பார்வை நாலாம் வீட்டுல இருக்கே, அற்புதம் தானே. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை. பன்னெண்டுல குரு இருந்தாருனாவே வாகனத்துல செலவு, வாகனத்துல விரயம், சிறு விபத்துக்களை எல்லாம் குறிப்பு காட்டும். இருந்தாலும் குருவினுடைய பார்வை நான்காம் வீட்டுல இருக்கிறதுனால புதிய வாகனங்கள் மாற்றக்கூடிய சூழ்நிலை, புதிய வாகனங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய அற்புதமான சூழ்நிலையெல்லாம் உருவாகுது. இடத்துல ஏதாவது ஒரு முதலீடு பண்ணுங்க. இடத்துல ஏதாவது முதலீடு பண்ணுவதற்கு இது சரியான ஒரு காலகட்டம். ஏன்னா அங்க சனியும் பெருசா அவருடைய எதிர்மறையான பலன்களை கொடுக்க முடியாது. குருவினுடைய பார்வை அந்த இடத்துல கிடைச்சிருச்சு. இடத்துல நான்காம் வீட்டுல வந்து குருவினுடைய பார்வை கிடைக்குது. அப்ப இந்த சூழ்நிலையை சரியா பயன்படுத்திக்கிட்டோம்னா, இந்த அதிசாரத்தை சரியா சிம்மராசி நண்பர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா இடத்துல ஒரு முதலீடு பண்ணுவதற்கு ஒரு அற்புதமான சூழ்நிலை. வேலையில நெருக்கடி, கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாயிருச்சு, மனக்குழப்பங்களாக இருக்கு. யாரோ ஒருத்தன் எனக்கு நல்லா தான் நேர்ல பேசுறான், ஆனா பின்னால யார் என்ன செய்யறாங்கன்னே தெரியல, அவ்வளோ எதிர்ப்புகள் இருக்கு, எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் செய்யறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நிறைய நடந்துட்டு இருக்கு. சிம்மராசி நண்பர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்பு, எதிரிகளுடைய பிரச்சனை, கடன் பிரச்சனை, தேக ஆரோக்கியத்துல பிரச்சனை, இப்படி பல சூழ்நிலைகள் இப்ப நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த குருவினுடைய அதிசாரம் பதினெட்டு பத்துக்கு அப்புறம் பாருங்க, கடன் சுமைகள் எல்லாம் கொஞ்சம் குறையும், வேலையில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் குறையும், உத உயர் அதிகாரிகளுடைய ஆளுமை கொஞ்சம் இந்த நேரத்துல கொஞ்சம் ஃப்ரீயா விடுவாங்க நம்மளைய. எதிரி நமக்கு கண்ணுக்கே தெரியாதவன் யாருன்னே தெரியல, பின்னால் இருந்து பயங்கர மன உளைச்சலை கொடுக்குறான், பிரச்சனையை கொடுக்குறான். இது போன்ற அமைப்புள்ளவர்களுக்கெல்லாம் இந்த அதிசாரம்னு சொல்லக்கூடியது அற்புதமான ஒரு மாற்றத்தை உருவாக்குறது தான் உண்மை. கடனெல்லாம் குறையும், எவ்வளோ பிரச்சனை, தேவையில்லாத சிக்கல்கள்லாம் உருவாக்கிருச்சே அப்படின்னு ஒரு பயங்கர அழுத்தத்தில் இருந்தவர்களுக்கு கூட ஒரு அற்புதமான மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, கோர்ட்டு கேஸ் இருந்தது, தேவையில்லாத பிரச்சனையில சிக்கணும், ரொம்ப நாளா கேஸ் நடந்துகிட்டே இருக்குது, அதுக்கான தீர்வே கிடைக்கல, இப்படியெல்லாம் நினைத்தவர்களுக்கெல்லாம் சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய அதிசாரம் ஒரு அற்புதமான காலம், ஒரு மாற்றத்தை, நன்மையான மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. உண்மையிலேயே சிம்மராசிக்கு இவ்வளோ கெடு பலன்லையும் ஒரு நல்ல விஷயம் பாருங்க. எட்டுல இருக்கிற சனி பகவான குரு பாத்துறார், அஷ்டமத்தில் இருக்கிற சனியை குரு பாத்துறார், அவருடைய ஆளுமையை கண்ட்ரோல் பண்ணிக்கிறார், அவருடைய முழு சக்தியை அப்படியே வெளிப்படுத்துறதுக்கு இல்லாம இந்த குரு என்ன பண்றார், கொஞ்சம் நிறுத்தி வைப்போமே, நல்ல உணர்ந்து பாருங்க. இந்த காலகட்டங்கள்ல தான் உங்களுடைய அடுத்த வளர்ச்சிக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்க முடியும். சிம்மராசிக்கு அடுத்த வளர்ச்சிக்கு உண்டான சூழ்நிலை இப்போ உருவாகிறத நீங்க கொஞ்சம் உணர்ந்துக்குங்க. சற்று இறை வழிபாட்டோட இருங்க. குறிப்பா தியானம் ரொம்ப ரொம்ப அவசியம், ஒவ்வொருவருக்கும் அவசியம். அந்த இக்கட்டான சூழ்நிலை, நெருக்கடியான சூழ்நிலைகள் எப்பொழுதெல்லாம் உருவாகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த இறை வழிபாடும் தியானமும் அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்துவதை நீங்கள் சற்று செய்து பாருங்க, உணர முடியும். அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல சிம்மராசி நண்பர்கள் எல்லாரும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல ஒரு பத்து நிமிடங்களாவது, அந்த கோயில் இந்த கோயில் அப்படிலாம் இல்லை, உங்க வீட்டுக்கு பக்கத்துல எது உங்களுக்கு சுலபமா இருக்கோ சௌகரியமா இருக்கோ அந்த இடத்துக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போங்க.
அங்க இறை வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு கோவிலை சுற்றி வரக்கூடிய வளாகத்துல ஒரு பத்து நிமிடம் அமைதியா உட்காருங்க. இந்த புருவ மத்தியில உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் தேகம் ஆரோக்கியமாகட்டும், பொருளாதாரம் நல்லா இருக்கணும், குடும்பத்தில் இருக்க உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நன் பலன்கள் எல்லாம் ஏற்படட்டும். இப்படி என்னென்ன வேண்டுதல் இருக்கோ எல்லாம் இந்த புருவ மத்தியில வைங்க. இறைவனுடைய பாதத்துல இதை சமர்ப்பணம் பண்ணிட்டு உங்களுடைய வேலையை பார்க்கறதுக்கு நீங்க போயிடுங்க. தினமும் தினமும் இந்த பயிற்சி மட்டும் செய்துக்கிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் நடப்பதை சிறிது காலத்துல நீங்களாகவே உணர முடியும். இறை எவ்வளவு கெட்ட நேரமாக இருக்கட்டும், எவ்வளவு நேரம் சரியில்லாம இருக்கட்டும், இந்த இறை ஆற்றல், இறை சக்தி உங்களில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதை நீங்களாகவே உணர முடியும். சிம்மராசி நண்பர்களுக்கு அற்புதமான சூழ்நிலை வர எல்லாம் அல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.